பத்தாத மாசம் பக்கத்துல கூட வரக்கூடாதுன்னு கூடாதுன்னு சொல்றா ஹோட்டல்ல சாப்பிடலாம்னு பார்த்தா மனசு இடம் கொடுக்க மாட்டேங்குது வீட்ல சாப்பிடலாம்னு பார்த்தா வயிறு இடம் கொடுக்க மாட்டேங்குது வாழ்க்கை ரொம்ப போர் அடிச்சு போச்சே சின்னதா ஒரு சில்மிஷம் பண்ணி பார்க்கலாமா பண்ணலாமே ஏய் ஏணி எதனாலும் பார்க்கிற விளக்கு வசத் கரையும் கொலம்ப ஆரம்பிச்சற கொஞ்சம் ஊர்க சாப்பிட ஊர்கயா අනாவசியமா எரிச்சல கிளப்பாத ஆமா இந்த பட்டன்ல சட்டை இல்லையே சீ இந்த சட்டைல பட்டன் இல்லையே அதையெல்லாம் கவனிக்கிறது இல்லையா சாதாரண பட்டன் தானே அதுக்கு இந்த கத்து கத்துற தோய்க்கு போதே எங்கயாவது கீழே விழுந்திருக்கோம் சட்டை கழட்டி கொடு சட்டை கொடுக்கற சட்டைய கழட்டி கொடுக்கறதா அது கழட்டலாம் முடியாதுமா நான் அப்படியே போட்டுட்டு தான் இருப்பேன் நீ இப்படி பக்கத்துல வந்து உட்காந்து இருந்த இடத்துல இருந்தே தச்சு கூட கொஞ்சம் முயற்சி பண்ணி தைய சும்மா என்ன தை தை தைன்னு புழிச்சிட்டு இருக்கேன் இந்த இடத்துல பட்டன் தச்சிட்டு எங்க போற நீ நான் எங்கயோ ஒரு இடத்துக்கு போவேன் அத பத்தி உனக்கு நான் புருஷன் தச்சு கொடுன்னு சொன்னா தைக்க வேண்டியதானே பாத்து பட்டன் எங்க இருக்க இல்ல அது வந்து யாரோ திருட்டுத்தனமா பட்டனை மட்டும் பிச்சு இங்க போட்டானுங்க நல்லா பக்கத்துல வந்து உட்கார்ந்து தச்சு ஏன் கொஞ்சம் பக்கத்துல வந்து தைக்கலாமா எதுக்கு அவ்வளவு தூரம் இவ்வளவு தூரத்துல உட்கார்ந்து தைக்கிறதுக்கா பட்டனை நானே பிச்சு போட்டேன்

சரின்னு சொல்லிட்டு நாளைக்கு நீங்க வரல உங்க குழந்தைக்கு பேரு வைக்கும்போது நாங்க வரமாட்டோம் வரீங்க போயிட்டு வரங்க என்னையா இதெல்லாம் என்னாச்சு உனக்கு இல்ல சீதா இப்ப வந்துட்டு போன பொம்பளைங்க ஒரு காலத்துல என்ன கட்டையில போக பாடையில கொல்லி வைக்க வாய்க்கு வந்தபடி எல்லாம் திட்டங்க என்ன ஒரு மனுஷனா மதிச்சு அவங்க வீட்டுக்கு கூப்பிடுறாங்கன்னா எனக்கு மனுஷங்க இந்த மரியாதைய உனக்கு புருஷனானதுக்கு அப்புறம்தான் கிடைச்சிருக்கு உன் வாழ்க்கையை கெடுத்து எனக்கு இப்படி ஒரு நல்ல வாழ்க்கை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிய உனக்கு நான் எப்படி நன்றி சொல்லப் போறேன்னு எனக்கு தெரியல சித்தா என்னடா என்ன சிப்பா உன்னு கே எனக்கு ரொம்ப பயமா இருக்குமா ஒண்ணு பயப்படாதீங்க

ஆஸ்பத்திரிக்கு போக சொன்னா போவேண்டி தானே சொல்லுவேன் எனக்கு திமூர் நான் ரொம்ப பூச்சின மாறிட்டேங்க

பொறுப்பா ஒரு காரியம் செஞ்சிருக்கீங்களான்னு கேட்டுட்டே இருப்பேல நான் பொருத்தமான புருஷனா இல்லாட்டியும் ஒரு பொறுப்பான அப்பாவா இருக்கலான்னு தான் அக்கம்போது வீட்டு இருக்கவங்க எல்லாம் பார்த்து புறாம போற அளவுக்கு ஒரு காரியம் செஞ்சிட்டு இருக்கேன் நானே வருட்டுமா வேலை முடிஞ்சதுக்கு அப்புறம் நானே கூப்பிடுறேன் அது வரைக்கும் வரக்கூடாது அப்பாடா டேடி பப்பா நீ வந்து பாப்பா இந்த பார் நீ இதே மாதிரி பெரிய ஆளானதுக்கு அப்புறம் மேல அப்பாவோட மானத்தையும் காப்பாத்தணும் புரிஞ்சுதா அதுக்காக பெருசா ஒண்ணு வாங்கிட்டு வந்துடாத அது வந்து ஒண்ணு இல்ல என்ன பண்ணிட்டு இருக்க நீங்க

நீங்க சொன்ன அக்கிரமத்தை எல்லாம் செஞ்சுட்டு இருந்தேன் காலம் பூரா உங்களுக்காக கண்டவன் காலை புடிச்சிட்டு இன்னைக்கு கரண்ட் பில்லு கூட கட்ட முடியாம கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன் தான் நான் அன்னைக்கே சொன்னேன் லைட்டா பண்ணு லைட்டா பண்ணுன்னு இப்ப கரண்ட் பில்லு அதிகமாயிடுச்சு இல்ல இந்தாங்க என்கிட்ட ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுங்க அதை எடுத்துக்கிட்டு வீட்டு வரைக்கும் போயிட்டு வர்றதுக்கு அட கரண்ட் பில்லு கட்டுறதுக்கு தான் நீ என்ன எப்ப பார்த்தாலும் தப்பாவே நினைக்கிறேன் இப்படித்தான் அன்னைக்குன்னு சொன்னேன் இத பார்த்தகுதி இனிமே இந்த மாதிரி எலும்பு துண்டெல்லாம் போட்டு என்னை ஏமாத்த முடியா ஏற்கனவே நீ சொன்ன மாதிரி அண்ணா நகர்ல இருக்கிற அந்த அஞ்சு கிரவுண்ட் நிலத்தையும் உடனடியே என் பேர்ல மாத்தியா இல்ல நான் பொம்பளையா இருக்க மாட்டேன் பெரிய மாறிடுவேன் ஜாக்கிரட்டை அடடாடாடாடாடா படபடன்னு பேசினாலும் பாப்பா தொழில் தெரிஞ்சவன் நான் அனுபவத்தை சொல்றேன் கொஞ்சம் அணைச்சு போங்க பொம்பளையா சேர்ந்து பார்த்தேன் நானும் பார்த்ததுனாலதான் சொல்றேன் மிக்க ஆஹ் மூச்சு விடாம பேசிட்டு போறான் இனிமே பேச்சை நிறுத்த முடியாது மூச்சு நிறுத்த வேண்டியதுதான்